அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar Tiruchengode Deepak பேசுகிறேங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம். அதாவது ராசிபுரத்தில் எந்த இடத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரம் டு ஆண்டூர் கேட் போகிற வழியிலும் பார்த்தீங்கன்னா பவர் ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இந்த இடத்தோட உரிமையாளர் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேகேபி வீரப்ப செட்டியார். அதாவது பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் இந்த மருந்து கடை வச்சுருக்காரு, விவசாய மருந்து கடை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை பேர் வந்து பார்த்திங்கன்னா கேகேபி மருந்து கடை அப்படின்னு சொன்னவே நிறைய பேருக்கு தெரியும். அதாவது பூச்சிக்கொல்லி மருந்து கடை வச்சு நடத்திட்டு வராரு. அவரோட தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்தோம். அந்த பார்த்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் ஃபஸ்ட்டில் பின் பண்ணுறேன், உள்ளே போயிட்டு லிங்க் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம நீரோட்டம் பார்த்த வீடியோ. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த borewell பாயிண்ட்டை வந்து நம்ம ட்ரில் பண்ணது தான் இந்த செகண்ட் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன டெப்த்தில் தண்ணி வந்துச்சு, எவ்வளோ தண்ணி வந்துச்சு, என்ன ஏதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு மேல் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடி, இருபத்தெட்டு டு ஒரு முப்பது அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைஞ்சு தனியாட்டு வந்துருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா லூஸ் கல்லில் வந்தனால சரி அதை வந்து கேசிங் போட்டு அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ப்ளைன் கேசிங் போட்டு அதை அந்த மட்டத்தை அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி நாற்பது அந்த சம்திங்கில் வந்து ஃபஸ்ட் லேயர் உடஞ்சி ஒரு ஒரிஞ்சி தண்ணியாட்டம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி முப்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் உடஞ்சிருச்சு. செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய லைனாக உடஞ்சிருச்சு. அந்த மட்டம் கட்டானதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாலஞ்சு தண்ணியாட்டம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக வந்து வண்டி ட்ரில் பண்ண முடியல அப்படின்ட்டு ஆப்ரேட்டர் சொல்லிட்டார். அதாவது பார்த்திங்கன்னா ட்ரில்லர் சொல்லிட்டார். அதாவது பார்த்திங்கன்னா அந்த நானூற்றி முப்பது அடியில் வந்த தண்ணி அதுக்கு கீழே வந்து ட்ரில் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு அவர் கால் பண்ணி சொன்னார். அதாவது ட்ரில் பண்ணும்போது வந்து நம்ம இங்கே சைட்டில் இல்லை, கால் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தோம். அந்த மாதிரி வந்து இந்த தோட்டத்துக்காரர் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி அந்த மட்டம் கட்டானதுக்கு கீழே ஒரு ஆடெலாம் ரெண்டு ஆடாவது சேர்த்தி போடுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரே ஒரு லாடு மட்டும் சேர்த்தி போட்டுருந்துருக்காங்க. நானூற்றி ஐம்பது அடி ஃபைனலாக ட்ரில் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கு மேலே ட்ரில் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆப்ரேட்டர் சொல்லிட்டாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது அடி வெட்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தண்ணியாட்டம் கிடச்சிச்சு. அவர் விவசாய தோட்டம் அவரும் ரொம்ப ஹாப்பி. நம்ம இந்த இடத்த ஓரளவுக்கு நல்லா தண்ணி வரும், நல்லா ஈல்டு வரும் அப்படின்னு தான் நினச்சோம். ஒரு மூணஞ்சு தண்ணியாட்டம் வரும் அப்படின்னு தான் நம்மளும் நினச்சிருந்தோம். ஆனால் அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தண்ணிக்கு மேலே கிடச்சிச்சு. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டு கிடச்சிச்சு. சரிங்களா? இது போன்ற நம்மளோட பதிவை மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இதை தவிர வந்து உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில், இல்லை போர்வெல் அமைக்கல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நீரோட்டம் பார்த்துட்டு போர்வெல் ட்ரில் பண்ணுறதுல சந்தேகமாக இருக்குது, அதாவது வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்சு நீரோட்டம் பார்த்துருப்பீங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தி இல்லாமல் குழப்பமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த ஒரு ஃபோட்டோ ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த அவர் குறித்து கொடுத்த பாயிண்டில் வந்து கீழே நீர் மட்டம் இருக்கா இல்லையா, இல்லை எம்டி கேப் இருக்கா, எவ்வளோ அடி ட்ரில் பண்ணால் எவ்வளோ தண்ணி வரும், என்ன ஏதுங்கிற டீட்டெயிலை வந்து நாங்கள் வந்து செக் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ எடுத்து வீடியோ மூலியம் ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரிலேட்டிவ்ஸ் சொல்லி ஏதாவது கூட பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆல் கொடுத்துருக்கேன். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? இதை தவிர ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா எங்களுக்கு கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
இருக்கு சார்.
ஏன்?
இன்னைக்கு ஒரு நம்பர் கூட சுலபம் சார். தள்ளாது, தள்ள முடியல.